ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு நம்ம லெக் பீஸ் வச்சு ஒரு கிறிஸ்பியான சிப்பன் ChickenTikka செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சுவை. சாப் ஒரு வாட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதை மிஸ் பண்ணவே ப பண்ண மாட்டீங்க. வச்சோடனே ஒரு செகண்டில் காலியாகிடும். சிக்கன் செஞ்சியான்னு கேட்பாங்க, உங்களுக்கு அந்த டிக்கா செஞ்சியான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ செய்யறது பாத்திரம் எப்படின்னு நல்லா போன் நம்ம இந்த இந்த லெக் பீஸாக ஒரு மூணு எடுத்து வச்சு வாங்கியிருக்கேன். தோலோடையே தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு தோல் பிடிக்கலன்னா நீங்கள் தோல் இல்லாமல் வாங்கிக்கோங்க. நான் தோலோட மூணு வாங்கியிருக்கேன். மூணு வாங்கி நல்லா இந்த இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா குத்திக்கங்க. நான் இந்த ரெண்டு குத்தி வச்சுட்டேன் உங்களுக்கு. இந்த ஒன்று குத்தலை உங்களுக்கு காட்டேன்னா அந்த மசாலா பிடிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நல்லா குத்தணும். இப்படி அழுத்தி உள்ள அந்த சாரெல்லாம் நமக்கு ஊறும் போது இறங்கணும். மினிமம் ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து நீங்கள் எத்தனை மணி நேரம் ஊற வைக்கலாம், எட்டு மணி நேரம் ஊற வைக்கலாம், இல்லை ஒரு நைட்டு ஊற வைங்க. அந்த அதுக்கு தக்க செம்ம டேஸ்ட் இருக்கும். அப்படி பிச்சோடனே உதிரும் அந்த சிக்கன், அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. மினிமம் நாலு மணி நேரம், நாலு மணி நேரத்தில் அது சூப்பராக ஊறிடும் நம்ம சிக்கன். நல்லா இப்படி நல்லா எல்லா இடமும் குத்திக்கோங்க. ஏன்னா எல்லாருமே செஞ்சு பார்க்கணும். ஏன்னா நான் சாப்பிட்டேன் சூப்பராக இருந்துச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் ட்ரெண்டு இதுதான். கல்யாண வீடு, ஃபங்க்ஷன், பர்த்டே, அப்புறம் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கா மஞ்சள் நீராட்டு விழா எல்லாத்துக்குமே இந்த இதுதான் வைக்கிறாங்க. இப்போ இப்படி நல்லா குத்தியாச்சு. நான் இந்த மூணு லெக் பீஸுக்கு தான் சொல்கிறேன் என்னென்ன அளவு தேவைன்னு. உங்களுக்கு நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம நல்லா ஸ்போக் வச்சு நல்லா குத்தி வச்சாச்சு. மஞ்சத்தூள் நம்ம கிருமி நாசி, அதனால் உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கேற்ப எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் இந்த ஸ்பூனில் இது வந்து ரெண்டு மெத்தேடாக பண்ணணும். இப்போ இது முதல் மெத்தேடு தான், நம்ம ஊற வைக்கிறது முதல் மெ மெத்தேடு. அதெல்லாம் நாலு மணி நேரம் ஊறணும். அது ஊறணுன்னா அடுத்த மெத்தேடு அப்படியே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இதில் வந்து இது அரை ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பொடியாக்குனது. மிளகாத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டு அரை ஸ்பூன், அப்புறம் பட்டை கிராம்பு லவங்கம் கரம் மசாலான்னு சொல்லுவோம். அது ஒரு சும்மா நமக்கு சின்ன கையளவு பிஞ்சளவு ரெண்டு ரெண்டு இப்படி எடுத்து போட்டுருங்க பிஞ்சில், அவ்வளோதான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு வாசனை பிடிக்கும் பிடிக்காது, அது அவங்கவுங்க விருப்பம். அப்புறம் தயிர் நல்லா இந்த ஒரு கப்பு உங்களுக்கு தயிரை வந்து நம்ம எப்பவும் தயிராக ஊற்றுவோம். இது தயிராக ஊற்ற போதெல்லாம் மோ மோராக அடிச்சுட்டு தான் நம்ம ஊற்றணும் இப்போ. அப்புறம் லெமன் ஒரு கால் போல் லெமன், ஏன்னா இது வீட்டு லெமன் புளிப்பாக இருக்கும். சும்மா கால். உங்களுக்கு கடை லெமன்னா நம்ம ஒரு அரை ஊற்றலாம். ஏன்னா கடையில் அவ்வளோ ஒன்றும் கிடையாது, அப்படியே வச்சு ஸ்டாக் பண்ணி வர்றதுனால அந்த டேஸ்ட்டுக்கு இது வீட்டு லெமன் உங்களுக்கு நல்லா இருக்கும் சாறு. இப்போ நம்ம இந்த மோரை நீங்கள் மிக்சியில் அடித்தாலும் சரி தான், இல்லைன்னா இப்படி நம்ம இப்படி ஒரு போ பா நம்ம எந்த கிண்ணத்தில் எடுக்கிறோமோ அந்த கிண்ணத்தில் இப்படி ஊற்றி நல்லா அடிச்சுக்கோங்க.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அடிச்சிக்கங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் அடிச்சிட்டேன். இப்போ இந்த தண்ணியை அப்படியே கொஞ்சம் ஊற்றுறோம். ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி ஊற்றிடுவோம். இதையும் நல்லா அடித்தாச்சு. இப்போ இந்த நம்ம இந்த மசாலாக்களை போட்டுருவோம். இஞ்சி பூண்டியும் போட்டுருவோம். இதுக்குள்ளே கரம் ப பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. மிளகாத்தூள், மிளகு சீரகத்தூள், லெமனு கொஞ்சம் ஒரு கால். இந்த இவ்வளோ தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இது வீட்டு லெமன் பாருங்கள், நீங்களே பாருங்கள் நான் எவ்வளோ எடுத்திருக்கேன். இந்த இதில் சும்மா மேலே எடுத்து இந்த அளவு தான் உங்களுக்கு புழிஞ்சு விட்ருவோம். இதுவே எவ்வளோ சாறு பாருங்கள், அவ்வளோதான். அப்புறம் இந்த உப்பு, மஞ்சத்தூள் இதையெல்லாம் நல்லா கலக்கிடுங்க. கையில் தான் கலக்கணும். கலக்கும் போதே ஒரு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலக்கியாச்சா? இப்போ நம்ம இந்த சிக்கனுங்களை எடுத்து ஒன்று லெக் பீஸாக எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. போட்டு நல்லா நம்ம அதை குத்தி விட்டுருக்கனால அது ஃபுல்லாக ஊறிடும் உங்களுக்கு. இது கொஞ்சம் ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி செய்யணும், நல்லா ஊறணும் வேலைகள். ஆனால் சுவை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வச்சோடனே காலியாயிரும். செய்யலையான்னு தான் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட் விடவே விடாதுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி நல்லா எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம இத்தனைக்கும் இதுக்கு கலர் பொடி போடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. எனக்கு நமக்கு வேண்டாம், நம்ம ஹெல்த் எப்போவுமே ஹெல்த்தி தான் பார்ப்போம், அதனால் வேண்டாம் நமக்கு. எல்லாமே என்று வந்து நம்ம வீட்டு மசாலா தான், கடை மசாலா எதுவும் இருக்காது. அதுதான் மெயின் என்னுடைய சமையலில் Simba NewJet சேனலில். இப்போ நல்லா ஊறியாச்சு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் நார்மலாக கீழே வைக்கிற நம்ம பொருட்கள் எப்போல்லாம் மாவுலாம் அந்த இடத்துல ஒரு மினிமம் நாலு மணி நேரம் கண்டிப்பாக வைங்க. வச்சுட்டு நம்ம அடுத்தது என்ன ஸ்டெப்புன்னு பார்ப்போம். அவ்வளோதான், மூடியாச்சு. ஃபோர் ஹவர்ஸ் கரெக்டாக உங்களுக்கு ஃப்ரீசருக்குள்ளே வைக்கக்கூடாது, கீழே தான். அடுத்தது பார்ப்போம். நாலு காஷ்மீரி மிளகாய், சாதா காஞ்ச மிளகாய் ஒன்று, எல்லாம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி வச்சிடணும். அது நல்லா ஊறிடும். அப்புறம் அதை அரைக்கணும். இப்போ நம்மளுடைய லெக் சிக்கன் வந்து லெக் பீஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் நான் நம்ம நாலு மணி நேரம் கரெக்டாக வச்சு ஊறியாச்சு. இப்போ அதுக்கு என்னென்ன தேவைகளும் பார்த்துலாம். நம்ம காஞ்ச மிளகாவை நல்லா கொதிக்க வச்சு ஊற வச்சிட்டோம். அதில் அப்போ ஊறும்போது இப்படி கை வச்சு அது பிஞ்சிடணும், அந்த அளவு இருக்கும். ஏன்னா மிளகாத்தூளும் நீங்கள் போடலாம். சுவை வந்து இதுதான், காஷ்மீர் மிளகா தான் போட்டிருக்கேன். நாலு மிளகா வந்து கா கார மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடணும். அது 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 வந்து எதோடு அரைக்கணும், இதோட அரைச்சிடலாம், நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். இதுக்கு என்னென்னா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, உங்களுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சோம்பு, அதான் பெருஞ்சீரகம், அப்புறம் சின்ன சீரகம் கால் ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு உங்களுக்கு சுவையை கூட்டி கொடுக்கும். சளியும் இருக்காது பிள்ளைங்களுக்கு, சளி அந்த தொந்தரவு இருந்தாலும் எடுத்துரும் நம்ம சின்ன வெங்காயம். அதேமாதிரி மிளகு வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகு உங்களுக்கு. அதையும் எல்லாம் இந்த மொத்தத்தையும் லைட்டாக வறுத்துடணும் கடாயில், எண்ணெய் கிண்ணெய் எதுவும் இல்லாமல் வறுத்துட்டு பொடியாக்கி வச்சுருவோம் உங்களுக்கு. நம்ம வந்து இந்த வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாய் ஒன்றா அரைச்சிடுவோம். இதை தனியாக அரைச்சிட்டு அப்புறம் அதை ஊற்றி அரைச்சிடுவோம் உங்களுக்கு. எல்லாம் அரைக்கும்போது கரெக்டாக வறுத்து நம்ம பொடியாக்கிடுவோம். அப்புறம் அதுக்கு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் வாசனைக்கு சுவைக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம மா கறி பிசையும் போது போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணால் சி நம்ம சில்லி பேஸ்ட் வச்சுருக்கேன், மிளகாவை நுணுக்கி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா. வேணுன்னா நீங்கள் அது காரத்துக்கு இன்னும் கூட போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பராக. அப்புறம் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக மைதா மாவு, சின்ன கப்புக்கு ஒரு ஐம்பது கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது நூ ஐம்பது கிராம் இருக்கும் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு மைதா பிடிக்கலாம் கோதுமை வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் பிடிக்கிறதுக்காக நல்லா மொறுமொறுப்புக்காக. சோள மாவு ஒரு கால் கப்பு. சோள மாவு வந்து என்னடா ம வெள்ளையாக இல்லாமல் மஞ்சையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கடலை மாவு போட்டு அரைச்சது, கடையில் பேக்கெட் வாங்க மாட்டோம், எல்லாமே வீட்டில் தான். சோள மாவும் வீட்டில் தான் அரைப்பேன். அதனால தான் இந்த கலர், வேறு ஒன்றும் இல்லை. இதையும் நம்ம போட்டு எல்லாம் கலக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அதையும் பார்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் சுவைக்கு பேக்கிங் பவுடர் ஒரு கால், அந்த கிறிஸ்ம கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் போடணும். பேக்கிங் சோடா போடக்கூடாது, பேக்கிங் பவுடர். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இதுவே நமக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய சமையல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃப்ரைடு சிக்கனும் சொல்லலாம், நீங்கள் டிக்கான்னு சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் வச்சு ஒரு ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க. இதை திருப்பி திருப்பி நமக்கு சுவையை தூண்டும். ஹேர் ஃப்ரையில் இது செய்யலாம் உங்களுக்கு. இது பாருங்க, நாலு மணி நேரம் கழிச்சு ஊறி இருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே மேலே அப்படியே இந்த அந்த நம்ம கீழே தான் வச்சுருக்கோம், அவ்வளோ திக்காக அப்படியே கோட்டிங்காக இருக்குது. நம்ம ரெண்டை மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு மீதி ஒன்று அப்படியே வச்சிடுவோம். ஹேர் ஃப்ரையில் செய்ய போகிறோம் இப்போ, அதை அப்படியே வச்சிருவோம். இதை அப்படியே எடுத்து இங்கே வச்சுருவோம். ரெண்டு இந்த மசாலா அப்படியே பிடிச்சிரும். மிளகு மிளகு சீரகம் சோம்பு எல்லாமே வறுத்துட்டேன். நீங்கள் அது இதெல்லாம் வறுக்காமே நம்ம தூளுக்குள்ளேயே போட்டுக்கலாம். மிளகுத்தூள் சீரகத்தூள் எல்லாம் போடலாம். இது வந்து சுவையை சூப்பராக தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான் எல்லாம். அவ்வளோதான், இந்த அளவு போதும் உங்களுக்கு. இது ஆறினோடனே நம்ம இதை அரைச்சிட்டு அப்புறம் மிளகாவையும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுவோம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. மிளகு சோம்பு சின்ன சீரகம் எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த க மிளகாவையும் நீங்கள் எல்லாம் காஞ்ச இது மிளகாத்தூளும் போடலாம். உங்களுக்கு காஞ்ச இப்படி ஊற வச்சு அரைக்க வேண்டாம்னா நீங்கள் அதை போடலாம். சும்மா கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நைஸாக அரைச்சிடுவோம். அந்த ஊற வச்ச ப காஞ்ச மிளகாவுடைய தண்ணி தான். காஷ்மீர் மிளகாய் தான் உங்களுக்கு காரம் இருக்காது. நீங்கள் காஷ்மீர் மிளகாய் சாதா மிளகாய் போட்டிங்கன்னா விதையெல்லாம் எடுத்துகிட்டு போடுங்க, காரம் இருக்காது. இப்போ அந்த அரைச்சதெல்லாம் இதில் போட்டுருவோம்.
உங்களுக்கு காரம் கம்மினா மிளகுலாம் கம்மியாக போட்டுங்க. இதை போட்டாச்சு. கஸ்தூரி மேத்தியும் போட்டுருவோம். உப்பு நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், டேஸ்ட்டு பார்ப்போம், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த ரெண்டு லெக் பீஸ் தக்க தான் போட போகிறேன் உங்களுக்கு எல்லாமே. பேக்கிங் பேக்கிங் பவுடர் சும்மா இவ்வளோண்டு தான், அரை ஸ்பூன் போடலாம், நமக்கு வேண்டாம் ரொம்ப. சோள மாவு ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு அரை. மைதா மாவு ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு அரை. நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதை அளவு தக்க பார்த்து செஞ்சுக்கலாம். நல்லா இப்படி கோ கலக்கிடுவோம். அந்த தண்ணி மீதி இருக்க அந்த சிக்கனுடைய தண்ணி அதிலே தான் இருக்குது, அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். நல்லா கலக்கிட்டு இதில் இந்த கோட்டிங் கொடுத்துருவோம். இதை செய்ய வறுக்கும் போது எப்படி இருக்குன்னு தெரியுமா? சூப்பராக இருக்கும். அப்படியே கலரே மாறி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதையும் ஊற்றி எல்லாம் நல்லா பிசைஞ்சிருவோம். நமக்கு மாவும் மீதி இருக்கிறத அப்படியே வச்சிருவோம், வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வைக்கிறதுக்கு அளவுக்காக தான் ஐம்பது கிராம் எடுத்து வச்சு காட்டினேன். இப்போ வந்து நமக்கு உங்களுக்கு க இன்னும் நல்லா கொஞ்சம் அழகு கொடு கலரு இது வேணுன்னா இந்த சில்லி பேஸ்ட் மிளகாவையும் நுணுக்கி வச்சுருக்கிறதே மேலே போட்டுடலாம். அவ்வளோதான். பாக்கி எப்படி இருக்க பாருங்க. நம்ம இப்போ வறுத்துற போகிறேன். கடாயும் வச்சாச்சு, கடாயும் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, சூடாகட்டும். சட்டி வச்சாச்சு, சூடு ஆயிடுச்சு கடாயி, எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ நல்லா இப்படி கிறிஸ்பியாக பிடிச்சிக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு கூட குறைச்ச மிளகாத்தூளெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா கம்மியாக வச்சுங்க, உதிரவே உதிராது. இப்படியே நம்ம எண்ணெயில் இறக்கிடணும். மெதுவாக இறக்கிட்டோம் பாருங்கள். கொஞ்சமாவது உதிருதான்னு பாருங்கள், ஒன்றுமே உதிராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வச்சிடும். ஒரு மினிமம் இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகத்துக்கு. கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தோன்னு தான் நம்ம திருப்பி போடணும். ஏன்னா அப்போ தான் இந்த பிஞ்சு வராமல் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும் உங்களுக்கு. நம்ம ஒரு கொஞ்சம் நமக்கே தெரியும் க ஒரு வெந்துருச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஒரு திருப்பி மாற்றி போடுங்க. ஒரு மினிமம் இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகத்துக்கு. ஸ்லோவிலே தான் வேக வச்சுருக்கேன், ஹையில் வைக்கல உங்களுக்கு. வேகட்டும். இப்போ மெதுவாக நம்ம மாற்றி போடுவோம். ஒரு பக்கம் வெந்திருக்கு, நம்ம போட்ட மாதிரியே தான் இருக்குது. இப்படி ரெண்டு ஒரு ஸ்பூன் வச்சு அப்பா எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்க சும்மா சூப்பராக இல்லை? பார்க்கும்போதே சாப்பிடணும் போல, பிக்கும் போதே சும்மா அப்படி பஞ்சு மாதிரி இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாது. ஆனால் ரொம்ப பொறுமை அவசியம் நமக்கு இந்த சிக்கனுக்கு. அவ்வளோதான். மசாலாவும் கோட்டிங் பார்த்து கொடுக்கணும். உங்களுக்கு கூட குறைச்சிக்க எவ்வளோ வேணாலும் நீங்கள் மிளகா மிளகு சீரகம்லாம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கிற அளவு போட்டுக்க. நான் எல்லாமே கூட கொஞ்சம் போட்டிருக்கேன். நமக்கு இவ்வளோ தான் அளவுன்னு இல்லை, நம்ம காரத்துக்கு சுவைக்கு ஏற்ப தான் உங்களுக்கு எல்லாம் அதை சேர்த்துக்கங்க. அது ரசத்துக்குள்ளெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ டாப்பாக இருக்கும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா. அதில் தான் சரி இன்றைக்கி செஞ்சு காட்டினேன் கண்டிப்பாக. இன்னும் ஒன்று வந்து ஹேர் ஃப்ரையரில் செய்ய போகிறேன், அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ ஹேர் ஃப்ரையர்லேயும், ஏன்னா ஹேர் ஃப்ரையர் டக்குன்னு ஆயிரும் நமக்கு. அதனால் சரி அதையும் செஞ்சுட்டு அப்படியே எல்லாம் சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு. பிக்கும் போது அவ்வளோ பஞ்சு சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அதை ஊறுறதுனால நம்ம மோர் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மிஸ் பண்ணவே பண்ணாங்க. நான் டேஸ்ட்டாக இருக்குன்னு செஞ்சது தான் உங்களுக்கு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு போடுறேன். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் சொல்லுங்கள், செஞ்சு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா. இன்னும் வேகட்டும். வேந்தோடனே நம்ம திருப்பி எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். இதில் மெயின் மசாலா பாருங்கள், ஒன்று கூட உதிரல. அதுதான் ஒரு சொட்டு கூட உதிரி நம்ம எண்ணெய்க்குள்ளே போகாது பிரிஞ்சு. நமக்கு அந்த பக்குவம் இல்லைன்னா அப்படியே உதிரியாக போயிடும் நமக்கு. அதுதான் மெயின். இப்போ அடுத்த பக்கமும் சூப்பராக வெந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இனிமேல் நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், கிறிஸ்பி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் குடிக்காது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். உள்ளேயும் அவ்வளோ அழகாக வெந்திருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்துட வேண்டியதான். ஏன்னா சுவை பார்க்கணும்ல நம்ம. ஓகே, நம்ம சுவையை பார்த்துருவோம். இப்போ எல்லாம் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ்வை. இப்போ அப்படியே சிக்கனை எடுத்துட வேண்டியதான் நம்ம. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் சுத்தமாக குடிக்கல பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் தான். நான் சரி இதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஊற்றின எண்ணெய் தான் செம சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா அடிப்படியாக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதையும் எடுத்துருவோம். மெயின் எண்ணெய் தான் நமக்கு, அதுவே குடிக்கல. ஓகே, டேஸ்ட் பார்த்துருவோம். நம்மளுடைய ஃப்ரைட் சிக்கனையும் டேஸ்ட் பார்க்கணும்ல எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. முருவலாக அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. நான் பிச்சம் காட்டுறேன் உங்களுக்கு. பிக்கும் போது தெரியணும்ல அந்த சாஃப்ட்னஸ். இங்கே பாருங்கள், இப்போ பஞ்சு மாதிரி வருதுங்க, சுட சுட இருக்குது. வேறு ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி இப்படி கை வச்சோடனே இப்படி நூ நூலாக வருது. இப்படி நமக்கு அந்த நாலு மணி நேரம் ஊறுறது அந்த டேஸ்ட் அதுதான். இப்போ டேஸ்ட்டு சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க சிக்கனோட ம் அப்பா வேறு லெவலுங்க உண்மையாகவே. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சாப்பிட்டோன்னே திருப்பி கையில் தான் இருக்குது. இந்த மசாலா வந்து சொல்ல முடியாத டேஸ்ட்டுங்க. இந்த பாருங்க, இந்த மசாலா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சிக்கனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பஞ்சு பஞ்சுன்னு இருக்குது அந்த சிக்கன், அவ்வளோ வெந்து அவ்வளோ பஞ்சாக இருக்குது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுமாதிரி ரசித்து ருசி சாப்பிடணும் தான் போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ முருவலாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குங்க டேஸ்ட். இதெல்லாம் அவ்வளோ வேறு லெவலு. லெமன் புழிஞ்சு நல்லா வெங்காயம் வச்சு சாப்பிடுங்க சூப்பராக. நம்ம வெறுமாவே சாப்பிடலாம். இதுக்கு சாதமே நமக்கு எதுவுமே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கா, கண்டிப்பாக அதையும் அமுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தராவது நம்மளை பார்த்து செய்யணும், வேற ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் போகிறது. Okay, bye.